ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். நார்த் இந்தியன் ஸ்டைலில் பண்ண போகிறோம். ஜென்ரலாக பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்துட்டு பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கு மசால் கடல மாவு அரைச்சி ஊற்றி செய்வோம். இப்போ நம்ம நார்த் இந்தியன் ஸ்டைலில் உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றாமல் எப்படி பண்ணுறதுன்னு குயிக்காக பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். ரெண்டே ஸ்டெப்பில் நம்ம குயிக்காக இதை நம்ம பண்ணி முடிச்சிடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடுகு எண்ணெயில் பண்ணால் நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ் எல்லாமே நல்லா வரும். கடுகு எண்ணெய் பிடிக்காதவங்கிறவங்க நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக ஓமம் சேர்த்துருக்கேன் நான். பொரிஞ்சதும் ரெண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இந்த நார்த் இந்தியன் டிஷ்ஷஸில் பார்த்திங்கன்னா கடுகு எண்ணெய் தாங்க நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். கடுகு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து போட வேண்டிய இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டால் அந்த பச்சை வாசனை நம்மளுக்கு தெரியாது. இப்போ இஞ்சி பூண்டு விழுதும் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். அதே போல் இந்த உருளைக்கிழங்கு மசால் பண்ணும்போது கொஞ்சம் ஓமமும் போட்டு செஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஓமமும் போட்டிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள் சேர்த்த உடனே வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ எண்ணெயிலே நம்ம மிளகாத்தூள் சேர்க்கும் போது என்ன ஆகும்னா வந்துட்டு நல்ல கலர் கொடுக்கும் நம்ம கிரேவிக்கு. இந்த மாதிரி ஒரு முறை கட்டாயமாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்குங்க. ரொம்ப குயிக்காகவும் வேலை முடிஞ்சிடும். நார்மலாக செய்கிற கடல மாவு உருளைக்கிழங்கு மசாலுக்கு இந்த மாதிரி செய்யும்போது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து பச்சை பட்டாணிங்க, இதை வந்துட்டு நம்ம ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வேக தேவையில்லை, சீக்கிரமாக வெந்துடும். மூணு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பெங்களூர் தக்காளி போட்டால் அந்தளவுக்கு புளிப்பு தெரியாது. உங்கள்கிட்ட பெங்களூர் தக்காளி இருக்குன்னா அதை சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வணங்கட்டும். நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பட்டாணி தக்காளி எல்லாமே நல்லா வணங்கி வந்துடும். எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடும். பூரினாவே என்ன தான் நம்ம பன்னீர், காளான் கிரேவி, சிக்கன் கிரேவின்னு ட்ரை பண்ணோன்னாலும் உருளைக்கிழங்கு தாங்க செம்ம காம்பினேஷன். அந்த உருளைக்கிழங்கு மசாலா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் வந்து அடிக்கடி செய்வீங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா தக்காளி வணங்கி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பட்டாணியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு உருளைக்கிழங்க மசிச்சு வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கை இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். உங்களோட கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி விட்டுக்கோங்க. எங்களுக்கு வந்து நல்லா திக்காக தான் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கிரேவி மாதிரி வேணும், குழம்பா வேணும்னா கொஞ்சம் தண்ணியை சேர்த்து விட்டுக்கோங்க.
நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் குழம்பா சாப்பிடுவோம், அதனால நான் தண்ணி கொஞ்சம் நிறைய தாராளமாகவே விட்டுக்கிட்டேன். இப்போ தண்ணி வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதித்து வரட்டும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணுவோம். எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து சாப்பிட்ணும் போல் இருக்குது இல்லைங்க. கண்டிப்பாக இதை பார்த்துட்டு நீங்கள் நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரியும் இந்த உருளைக்கிழங்கு மசாலும் செஞ்சு பார்க்குறீங்க. செஞ்சுட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சி துண்டுகள், ரெண்டு மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டான உருளைக்கிழங்கு மசால் ரெடி. நார்த் இந்தியன் ஸ்டைலில் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay friends, bye.